திரும்ப பாத்துக்கிறேன். மகாராஜா, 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 தம்பி எங்க வா?
சொல்லு.
மகாராஜா, மகாராஜா, பால் வைக்கிறான்.
பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குது. என்ன பண்ணிக்கிறீங்க? சைலண்ட் போடு போறா.
சைலண்ட், சைலண்ட். பேசாத, யாரும் பேசாதீங்க. நேத்தே மூணு பேரு வீணா போட்டாங்க.
ஒண்ணும் பண்ண முடியாது, நாடக பாட்டே வரல.
மகாராஜா, வாழ மீன் காரிடா உன் வாயிலையும்.
ஏய் சொர்க்கம்
கூத்தாவரே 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 அவர் மாத்தா
கூத்த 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 யார கேக்குற?
லைட் மரத்தை தூக்கு.
இந்த மாதிரி அமைதியா இருந்தாதானே நமக்கு என்னன்னு புரியும். ரெண்டு ராத்திரிக்கு என்ன அம்போகன் யாருக்கா தெரியுமா?
தெரியாது.
அதான் மணி நேரம் கத்தி கிடக்குறீங்கன்னு நினைக்கிறேன். அறுபத்தி ஏழாயிரம்.
வா, ஒரு செட்டு மாடு வாங்கிடலாம்.
நீங்க மாட்டும் கத்தி வந்துட்டு என்கிட்ட காசு இந்த மாதிரி கொடுப்பீங்கன்னா நான் சுலபமா ஆடுவேன்.
அதான்
என்னத்துக்கும்மா காப்புறாங்க எனக்கு?
சைலண்ட் சைலண்ட்.
ஆ எங்கதான் வச்சு குடிக்கிறேன் அந்த கரிமாந்திரத்தை என்கிட்டே கூட
குடிச்சிட்டு பத்த பாடு போறதாடா அப்பா.
நல்லா பாரு.
ஆ
ஊசி மணி இது வித்துன்னு வர மாதிரி நரிக்கு வருவான்.
ஆமா,
அவனை கண்ட நாய் விடவே விடாது.
அப்புறம் அது அது உண்மைதான்.
ஆமாண்ணா.
ஆமா,
ஆனா அந்த கூத்தாடிய கண்ட உடனே கால்னா குடி முழு குடி அரை குடிக்காரன் பூரா எங்கிட்ட தான் வருவான்.
ம் காரணம் நீங்க எதிராளி அவன் இல்ல, அந்த வேற ஒண்ணு இல்ல.
வாங்கிட்டு வந்த வர்றேன். அது ஏன் சொர்க்க மத்திய பாதாளம் மேல ஏழு மேல ஏழு கீழே ஒரு ஏழு கீழே இருக்கக்கூடிய ஏழு உலகம் பாதாளம் விதலம் தலாதலம் மகாதலம் கனித்தலம் உத்தலம் பாதாள உலகம்.
ஏன் ஸ்வர்க்க மத்திய பாதாளம் மேல ஏழு மேல ஏழு கீழே ஒரு ஏழு உலகம் அகலம் இதலம் காதலம் காதலம் அனித்தம் உத்தரம் பாதாள உலகம் எழுபத்தி ஏழு
ஈரேழு எழுபத்தி ஏழு ஈரேழு போட்டிய ஒரு ஏழு.
வடிக்கிற நிமிடம்
ஆஹ் திருடன் திருடன் சொல்லு. இன்னொரு ஏழை போடு.
நான் இறங்கியாது.
என்ன பண்ணணும்?
ஒரு ஏழு தானே போட்டு இறங்குறது. இன்னும் லைட் மரத்தை பிடிக்க நடணும்.
எதுக்கு சின்னதா எழுதி ஓடிடாதே அப்பா.
ஆ இது ஒரு ஏழு போட.
ஆ போட்டுங்க.
படிச்சிருக்கிறாயா?
ஐயோ பேரே பள்ளி கொடுத்தான்.
ஒரு ஏழு அடி, ஒரு ஏழு அடி.
ஐயோ ஐயோ ஒரு பத்து மாதிரி ஏற்றி வாங்க.
ஏழுடா எழுத்தாடு எழு எழுத்தாடு எழு எழுத்தாடு எழு.
ஆ
என்னடா பண்ண?
ஆ ஏழு ஏற்றிட்டுங்க.
எழுதிட்டியா?
ஆ ஆ அடிச்சிட்டேன்.
ஒரு ஏழு அடிச்சியா? அதை தூக்கி கீழே போட்டு எழுது பட்டியல எழுத்தாடு எழுது. எழுத்து மாதிரி தெரியல ஆச்சுன்னா பத்து மணி கூத்த ஆரம்பிச்சா தெரியும் உனக்கு.
ஆமாங்க.
ஏ ஐயா, உன் படி யார பையன் கேட்கறேன், யார பையன் கூப்பிடுறேன்?
நான் சொல்றேன் பையா. போடு போடு. ஏய் கம்முனு டேய்.
ஆ, அந்த ரெண்டு ஏழையும் உன் படிப்பு திறமையாலே இதை கூட்டு
ஆ ஆ ஏ கூட்டுற கூட்டுங்க. ஆ ஆ குடி மண்ணாச்சு.
அந்த ஏழு அது என்ன ஆச்சு? நாலு ஏழு வாரம்
ஏய் போற போற போற.
பதினாலு
நாடு நாடு
நாடு.
ஆமாங்க. ஆய் சின்னப்பையா.
முழுத்தா உட்காந்துக்கிறான். ஏய், என்ன கூப்பிடுனாட்டா?
ஏய் ஏய் தேவடியாளு.
ஏய்,
நான் மட்டுமா சாப்பிட்டேன் கோழி கறி மெத்த மேல?
ஆமா
ரெண்டாவது மெத்த மேல போய் சாப்பிடுமா?
ஆமா
ஒருத்தர் கூட கோழி கோழி கறி சாப்பிடாத விட மாட்டாங்கல்ல, அதான் போய் சாப்பிட்டோம்.
ஆமா ஆமா ஆ ஆமா ஆ
நான் மட்டுமா வாங்கணும்? ஆளுக்கு நிறைய வாங்கிக்கணும். புரியுதா? என்ன சொன்னாரு அவரு?
ஆ
பத்திரக்காரர் ரொம்ப கஷ்டமா இருக்குன்றா. என்ன இது?
ஆ
என்ன சொன்னாரு தெரியலையா?
ஆ
ஐயா, நீ போ, கூப்பிடுறேன் போ.
ஐயா ஐயா,
ஐயோ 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 ஐயோ, என்ன வந்து பயங்காட்டல டேய்.
அவன் யாரு தெரியுமா?
மகாராஜா வாங்க வைக்கிறேன்.
எப்பா இது
ஐயோ.
ஏழு பதினாலு உலகத்திலே என்னுடைய பேசாத.
உலகத்திலேயே
ஏழு பதினாலு உலகத்திலே என்னுடைய நாடு ஒக்கால ஒழிய நாட்டுக்கு வந்த திரும்பி போக மாட்டேன்.
உலகத்திலே நாடு ஆ அதான் சரி. ஏய், என் நாட்டுக்கு வந்தா திரும்பி போக மாட்டேன் உக்கார.
யார கேக்குற?
நீ தானே சொன்னீங்க நாடு.
என்னுடைய நாடு அதோ பார்த்தலையோ ருத்ர பூமி, ருத்ர பூமி, ருத்ர பூமி.
ஆமா, ரெண்டு கையில் குத்தா பூமி
நான் ஆளக்கூடிய நான் யாரு?
ஆளக்கூடிய யாரு?
என் பேரு தெரியுமா?
உன் பேரு? ஆ ஆ இது நானும் தெரியாது, உன் பேர் தெரியாது.
யாரு?
சாப்பாடு சாப்பிட்டுக்கிறா.
யாரு யாரு?
உன் ஊரு மல்லிகைப்பட்டு.
ஏய்
எப்பா எப்பா தேவ தேவர்கள்லாம் என்னடா இது?
கூத்தாடுங்க,
எப்பா உன் சொந்த ஊரு மல்லிகைப்பட்டு, உன் அப்பனோ மல்லிப்பட்டு முத்து, அவன் முள்ளடி சதீஷ்.
ஓ ஏ ஆ ஐயா
எனக்கா தெரியாது உன் ஊரு பேர்லாம். உன்
அவனுக்கு இங்க என்ன வேலை? போய் அவனுக்கு இவனுக்கு என்ன வேலைங்க?
என்னங்க? இல்லைங்க, அவன் பஸ் ஸ்டாண்ட்ல தான் கிடக்குறான், இங்க வரல. அவன்
பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிறானா? ஏன் அங்க இருக்கிறான்?
தாம்பலம் வாங்கறதுக்காக அங்கேயே நிக்கிறான் ஆளு.
அப்படியா?
ஆமா.
ஓ ஐயா, ருத்ரா பூமி என்னுடைய நாடு.
ஐயோ ருத்ர பூமியே
ருத்ரா பூமியா கூடிய என்னுடைய நாமதேயம் வல்லாள வல்லாளக்கண்டல் அப்படி என்று தெரியுமே தவிர என் வாழ்வில் வைபோகம் உனக்கு திருவராது, உனக்கு திருவராதல்லவா?
ஆளக்கூடிய நாம தெரியுமா? தெரியாது ஐயா, தெரியாது ஐயா.
என் கண்ணு, எங்க அப்பா,
ஆ நான் தான்
எங்க அப்பா யாருன்னு தெரியுமா உனக்கு?
நான் தான் நான் தான்
நீயா? நீ எங்க அப்பா?
எங்க அப்பா வந்தது, எங்க அப்பா உலகமே சொல்லுது. நான் தான்.
எங்க அப்பா, எங்க அப்பா.
நான் அந்த அம்மா என்ன சொல்றாங்க?
நான் என்ன நினைக்கிறேன், எதுவும் நினைக்கிறதுக்கு இல்லை.
ஆ ஒண்ணு எனக்கு வேணாம்.
இவங்களுக்கும் கூத்தாடணும்.
ஆமா,
நம்மளை வந்து வரவழைத்து தாம்பளத்தை கொடுத்து
அன்பு. ம்
நம்மளை உள்ளன்போட வரவழைச்சு சாப்பாடு பாத்தியா, கறி மீன் முட்டை சாம்பார் ரசம்.
சாப்பிட்டுதான் ஆகணும். அப்படியே கிடக்குது.
காசிக்கு கூத்தாடினாலும் சோத்துக்காவது கூத்தாட்டி தான் போகணும். நீ நூறு ரூபாய் கொடுக்குறியா? ஏன்னா எப்படி அந்த புருன்னு பார்க்கல அந்த காசு எப்படியா எடுத்து வை காலையில எனக்கு கொடு.
ஐயா அது ஏன் கூத்துனா உங்க மேலேயும் குற்றம் இல்லை, என் மேலேயும் குற்றம் இல்லை.
ஐயா ஏ கூத்துனா என்ன செய்யுது?
நாடகம் பத்து மணிக்கு ஆரம்பிக்கணும்.
ஆமா.
எட்டரை மணிக்கு ஊர் உள்ள பக்கத்து ஊர்க்காரன்னு முன்னாடி ஏன் வரோம்? நம்மளை பார்க்க நாலு பேர் கிராமத்துல வெளியூர்ல இருந்து வந்திருப்பாங்க.
ஆ
நம்ம முன்னாடி நாடகம் நடத்தணும்.
ஆமா.
இந்த ரெண்டு தாம்பலத்தை வச்சுன்னு பக்கத்து ஊர்ல ஒரு கூத்து வாங்கி ஆடணும்னு தான் முன்னாடி ஓடி வரோம்.
ஆடணும் உண்மைதாங்க.
உங்க அவசரம் உங்க வேலை ஏதோ நீங்க எவ்வளோ க நல்லபடியா சாமி ஊர்களும் போய் பிரச்சனை இல்லாத ஊரை கட்டி காப்பது மட்டும் ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது.
ஆ ஐயோ அமக்களங்க
கிராம பொதுமக்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து அம்மா எடுத்து வந்து வச்சுக்கிறாங்களே, சாதாரணமான விஷயமா?
சேர்ந்து ஆ குறை கிடையாதுங்க.
கூத்து ஆரம்பி அப்புறம் சாமியை வந்து எடுத்து வந்து வைக்கிறாங்க பாரு இல்லையா?
அண்ணாண்ட ஆமா உள்ளன்போடு. ம் கூத்தாடி பாரு கொண்டாட்டம்.
ஊரு ஒண்ணு பட்டாதான் ஊர்ல சாமி. ஓ
ஊர் ஒண்ணு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம்.
அதுக்கு அதுக்கு விளக்கம் தெரியுமா?
சரி என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு
நாற்பது வருஷம் கூத்தாடுற ஊரு ஒண்ணு பட்டா ஊரு ஊரு ஒண்ணு பட்டா அது விளக்கம் தெரியாதா?
ஆமா ஒண்ணு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம்.
என் மாமியார் சொல்லுவாங்க, ஊர்ல சண்டை போட்டா கூத்தாடி கொண்டாட மாக்கறான்டா.